ஆசைக்கேண்டு பாசத்துக்கேன்று ஒரே ஒரு பெண் பிள்ளை துட்டலை அப்படி பிறந்து வாழ்ந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பார்வா ராஜனுக்கும் கும்பமா தேவிக்கும் பிறந்தால அஞ்சு பணாதி பசங்க, அனாதி பசங்க, ஏய், கரப்பாக பசங்க, வியாபாரி பசங்க.
பெண் பிள்ளை. ஆ, ராஜனுக்கும் தேவிக்கும். ஆஹா. ஆனால் ஆனால் ஓய். ஆமாங்க, வியாபாரி பசங்க. என்னடா என்ன ரெண்டா பேசி பேசி
ஏன்டா பல பல நிக்கிற கேள்றா.
ஏய், கண்ணனுக்கு பிறந்த குண்டலஜாதி மக்கள் ஏது அந்த ஐவர் ராஜாக்கள் எவன்டா பேர் வச்சவன் உங்களுக்கு?
ஓ மக்கள். ஓ என்னங்க
எவன் பேர் வச்சவன் உங்களுக்கு? எவன்டா பேர் வச்ச? வாடா இங்க.
சூர்யா கூட்டியாடா?
ஏய் வாடா, இப்படின்னா அங்க போறோம்.
ஓ, அதை வச்சிரு, அதை வச்சிரு.
ஏங்க மேல கல்ல பட்டு எதனா படாத இடத்துல படுத்து போகுதுங்க.
எங்கேயா படாத போய் போன போற வந்து போன போற வச்சுக்கிறேன்.
வாங்க.
ஏய்
என்ன கேளு ஆயா, கேளு.
என்ன கேள்வியா?
ஏன்டா என் பேரனை அடிச்சுன்னு கேளு.
என்னடா கேள்வி போற உனக்கு சப்போர்ட் ஆங்க?
டிப்புன்னு. ஆமா, அப்போ கேளு.
கேளு கேளு, நீ கேளு.
வாய முடியாது மாடு கேளு. டிப்புல வாங்கி வச்சுக்கிற பாரு.
ஏய் ஏய்,
அடே கூட குடிச்ச பையா கேளு.
ஆமாண்டா, வெங்காயம் போட்டு விடுறா. ஏய், அப்படி இருந்தாலும் அந்த ஐவர் ராஜாக்கள் காலத்துல பிறந்து நாட்டிற்கு வந்து அந்த பலாக்கலை மூலமாக எங்க ரெண்டு பேர்களுக்கும் இரண்டு தரத்தாருக்கும் விருது வரவும் என்ன செய்து அவர் வாதம் செய்யக்கூடாது.
ஓ ஆஹா. ராஜாக்கள் பிறந்து வந்து மூலியமாக. ஆஹா. வரவும். ஆஹா.
அந்த ஐவர் ராஜாக்கள் பாண்டவர்கள் எப்படியா பசங்க ஒழிஞ்சு போகணும்னு என்னோட நல்ல எண்ணம்.
செய்யப்படாது. ஆஹா. ஓஞ்சு போகணும்.
என்ன செய்தேன்?
சரிங்க.
குளிக்கின்ற குளத்திலே கூராசை நாட்டி பார்த்தேன்.
குலத்தில் நாட்டுறீங்க சாவலங்க.
எவ்வளவு பாருங்க, அதுலயும் சாப்பிடுறான் பார்த்தேன். இரண்டாவது உணவு என்று சொல்லக்கூடிய உணவுலே நஞ்சு என்று சொல்லக்கூடிய விஷத்தை கலந்து விஷத்தை கலந்து ஐயோ ராஜாவுக்கு கொடுத்தா பைத்தியக்கார பசங்க அதுலயும் சாப்பிடுற எவ்வளோ பசங்க.
ஆஹா. ஏய் சொல்ல முடியாது. ஆஹா. விஷத்தை கலந்து. ஆஹா. ஆமா. தேவடியா பையா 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 பையா.
அப்படியாக அது சாகவில்லை, இது சும்மா விடக்கூடாது.
ஆஹா. இல்லை. ஆஹா.
அப்படியே வேண்டி படுகின்ற பாயிலே பாம்பு விட்டு கடிக்க செய்கிறேன்.
ஆ. பாம்புட்டியே
பாம்பை விட்டமே.
சத்த நேரம் தூங்க விட்டுருக்காங்க.
அப்படி சொல்றா. ஏய், இப்படியாக இருவர் பாதம் இவர் வாதம் செய்யக்கூடாது.
ஆமா. ஆஹா. ஆ.
அப்படியே வேண்டி அதை தெரிந்ததா வாரா நதிக்கரை, அந்த நதிக்கரையிலே ஸ்ரீக்கு பயண பருகு கொண்டு ஏதாவது நான் என்ன கட்டினேன்?
வேல். ஆஹா. ஏய் ஓரத்து பொருளை கொண்டு. ஆஹா.
நான் அரக்கு மாளிகை கட்டி அப்படியே அரகுமால் சொல்லக்கூடிய அரகுமாலை ஏற்படுத்தி ஐவர் ராஜாக்களும் தேவ குதுமா தேடும் தீக்கு பதத்தோட பையன்
ஏய் ஏய் தேவி.
கொளுத்து பார்த்து மூணு கொளுத்துற பசங்களா, மூணு கொளுத்துற பசங்களா.
கேளு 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 கேளுடா உங்க அப்படியே வேண்டி.
என்ன பிரசாந்த், என்ன வார்த்தை வார்த்தை அடிக்கிற?
ஏன் என்ன மச்சான்? ஏன் என்ன
நினைச்சு பாரு, பண்ருட்டி சத்தம் நம்ம என்ன வேலை செஞ்சீங்க?
சோறுக்கு என்னண்ணா?
ஏழை கட் பண்ணுற பையன், டேபிள் தோட்டங்க பையன், உன்னை கூட்டின்னு வந்து நான் வேஷம் கற்று கொடுத்தா 2 நாள் கூத்து போக வந்தான் தம்பி. இந்த ஊர்ல போற கறி சோத்துக்கு மீன் சோத்துக்கு சாப்பிட்டுட்டு நினைச்சு பாரு பிரசாந்த், சமையல் வேலைக்காரர்.
யார் நானா? சொல்றா. ஏய், வீண் பேச்சு வேண்டாம்.
ஓ, அவரு கதையை எடுத்துட்டாங்களே. பிரியாணி செய்யலாம் குழ குழன்னு ஆக்கி வச்சு ஊர்ல காரி
ஏங்க மாஸ்டர் அவரு பிரியாணி மாஸ்டர்.
அங்க போய் இப்போ வந்துமா வார்த்தை வார்த்தை அடிக்கிறான், வாடா போடான்றான், தெவிடா பையான்றான்.
ஏய், நாய் வேஷம் போட்டா
ஓ,
நாய் மாதிரி குலைக்கும்.
பொழைச்சுதான்.
ஏய், ஆச்சி.
தம்பி.
இது ஒரு நாய் விதமாகுதுடா.
ஏய், இடத்துக்கு தகுந்த இடம் போற லேவல்
எடப்புற யாவல் சிறுவில் இருக்கிறாரு.
ஏவல சேவலடா. அப்படியே இருந்தாலும் ராஜா செய்யக்கூடாது.
இருந்தாலும்
அருள்மொழி கொளுத்துனே, அதுலயும் ஒரே ஒரு பசங்க கூட சாப்பிடுறான். எங்க வந்தாலும் அந்த திரௌபதா தேவிக்கு நடக்கூடிய இச்சா சுயரம், அந்த சுயர போட்டியிலே அந்த 5 பேர் மொக்கு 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 நிற்கிறானோட பார்த்து பார்த்தா அந்த அர்ஜுனன் அந்த வளைகுடா உள்ள வளைத்து அந்த திரௌபதா தேவியை அவன் கரம் பிடிக்குவான்.
சாகவில்லை. தேவைக்கு நிற்கிறாங்க. பார்த்து வளைத்து தேவியை
அங்க என்ன நடந்தது ஏது நடந்தது எது நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
பார்த்தா எங்க நாட்டுக்கு அஸ்தினாபுரம் வரக்கூடிய நேரத்தில் அந்த ஐவர் ராஜாக்களும் அந்த திரௌபதி தேவி திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
ஆமா,
எந்த சம்சாரி செய்யற விளையாடுது, எந்த சம்சாரி சந்திரகுலத்தில் பிறந்தவன் இவ்வாறு செய்யலாமா?
தெரியுவாங்களா? பிறந்தவன் செய்யலாம். நாம செய்யக்கூடாதுங்க, அவங்க செய்யக்கூடாது, நாம செய்யலாம்.
ஆமா, நம்ம செய்யணும்டா.
நல்லா
நம்ம செல்வம் செருக்கு நம்ம செய்யணும்.
தீட்டி வச்சுக்கின்னு அப்படியே கிரீம் போட்டு தடவி நாம செய்யலாம்.
தடவி என்ன செய்யணும்?
உட்காந்துக்கலாம்பா, ராஜராமா அப்புறம் அப்படியே சாய் பார்ப்போம். தம்பி சட்டை புடி, அப்படியே புடி.
டைம் என்ன
மகாராஜா இப்படி வா.
ஆ சொல்லுப்பா,
நாம செய்யலாங்க, நீங்க செய்யலாம்.
என்ன செய்யணும் சொல்லு.
நீங்க 5ஆம் நாள் உபயோகார கொண்டு வந்து அப்படியே உட்கார வச்சு புளிய மரத்துக்கிட்ட கிரும தடவி விட்டு நல்லா புரியா நீங்க செய்யலாம்.
கொண்டு வந்து
வாடிக்கு போறான். சரி பாக்குறாரு.
சவரம் செய்யணும் நானு.
நீங்க தான் சொன்னீங்க நாம செஞ்சா தகுந்து, நீங்களே நீங்க தான் சொல்லணும்.
ஏய் ஏய், அப்படி இருந்தாலும் ஐயோ ராஜாக்களும் திருமணம் செய்யு.
இருந்தாலும்
நீ எதோ செஞ்சுட்டு போன விட்டு என் நாட்டுக்கு மீண்டு வந்தால்
செய்ய வேண்டும். அப்பா அப்பா அப்பா, என் தெய்வம் இப்போ தான் பாருப்பா.
என்ன பன்னீரா டீ கடை போடலாம்.
தெய்வமே வா சாமி. இவ்வளோ நல்லா உன்னை டெய்லியும் வந்து அசிங்க அசிங்கமாக பேசுறானு. நீ இல்லாத போது இது வரைக்கும் ஒரு வாய் திறந்து தப்பா சொல்லியிருப்பான். அடப்பா போட அப்பா, நீ ஒட்டகம் பால டீ போறேன்டா செத்த பாரதே.
ஏய், என்ன விட்டு அந்த மாதிரி பேசிட்டு நீ என்னமா
ஏங்க இந்த கோயில் நான் தாங்க வாங்கி வச்சேன்.
சரி, இந்த கோயிலுக்கா? ஓ, யார் மணி?
ஓ ஓ, என்னுடைய மணி. ஆமாங்க, நான் தாங்க வாங்க பேர் போட்டு பாருங்க, ராகுல் மணி.
மணி நம்ம
பரவாயில்ல, நல்லா ஆடுறான். மணி
வரல உன் மணி.
மணி மணி எங்க வவுத்தரிசல் கிளம்பிக்குது.
மணியே மணியின் ஒளியே.
வா வந்துடா.
ஏய், அப்படி இருந்தாலும் இருக்கக்கூடிய ஐவர் ராஜாக்களும் நாட்டுக்கு வந்து என்ன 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 வேணும் உனக்கு?
ஆமா, என்ன கேக்குற மாதிரி போடு போடு போடு.
ஹலோ அண்ணா வேணா டீ போட்டு குடுறா.
இந்த கோட்டை தாண்டி இருந்தாலும் வந்தா பண்ணிடுறியா போயிடுவா பண்ணிடு இன்னைக்கு.
உள்ளூர் உள்ளூர் தான் ஒரு நாலு அடி விட்டுமே சரியாயிடும்.
அவருக்கு ஒண்ணு கொடுத்து ரெண்டு கொடு.
ஐயா, ஐவர் ராஜாக்களும் வரப்படாது.
பண்ணிடு. ஏய், இப்படியாவே நாட்டிற்கு வந்து ஏன் நாடு கேட்டதுக்கு நாடு நாடு தானாடு நாடு அது தெரியுது அல்லவா?
கேட்டதற்கு நாடு நாடு
ஈசன் நாடு பிரம்ம நாடு காமித்து ஐவர் ராஜாக்களும் அங்கே சென்று தஞ்சம் புகுந்து கொள்ள சொன்னடா.
நாடு. ஆமா,
தெரியும் தெரியும், எனக்கு செல்லு அதிகமா தெரியுது.
என்ன தெரியுது?
செல்ல கேட்டீங்களா?
என்ன தெரியுது?
இருங்க இருங்க இருங்க. தெரியுதான்னு கேட்டேங்க, தெரியுதான்னு கேட்டேங்க.
ஓ ஆமா,
செல்லு அங்க வீடே தெரியுது.
ஏய் அடிக்காத டேய்.
ஆ?
டீ
ஏய் டீ போடாந்து கொடுக்க மாட்டாரு அப்புறம்.
அப்ப நானும் டீ போட வீட்டுல போத்துருப்பா.
உள்ளூர் போய் மறுபடியும் வந்து வாங்கி போ.
ஏய், அப்படி இருந்தாலும் இருக்கக்கூடிய அது ஈச்சங்கடை காமித்து அங்க ஓ
ஐயா, அன்பத்து
அவருக்கு மட்டும் பட்டாசு வெடிக்குது, இவருக்கு வெடிக்கவே இல்லை.
பாவம் விடு.
அவர் சூத்த நவுத்து போயிருப்பா. சிலிண்டரை காய் வைக்கிற பண்ணு.
அது வாங்கி வாங்கி பழக்க போட்ட இடம்.
ஐயா,
அங்க ஏதாவது நாய் பேசுனா வீட்டுல இருந்து சண்டைக்கு நம்பிட்டு வருவாங்க.
பலப்ப புட்டுக்கும். அப்புறம் அவங்க அம்மா என்கிட்ட வருவாங்க, ஏன்னா என் பையன் பழத்தை புட்டுணும்.
எதுக்கு அவங்க அம்மா ஏன் வாங்கிட்டு வராங்க?
அது ஒரு கணக்கு இருக்குது.
என்ன புள்ளை கேட்கறதுக்கா?
ஆமா, இருந்தாலும் சென்று ஆமா, அப்பன் யாரு?
ஏய், அப்படி இருந்தாலும் இது இருக்கக்கூடிய அங்கே சென்று இந்த அர்ஜுன பையன் இருக்கிறான் பாரு. அர்ஜுனுக்கு ரெண்டாவது அப்பா இந்த யாரு அவன்? யாரா?
ஓ, தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
ஆஹா, பார்த்து
அவன் பார்த்தான். அவனை அம்சத்தினால் அந்த இடத்துல ஒரு இந்திராபுரி பட்டினி ஏற்படுத்தினான்.
ஆஹா ஏற்படுத்தினார்.
அவன் ஏற்படுத்தி சும்மா இருந்திருக்கணும்.
இருந்திருக்கணும்.
ஏண்டா ஒப்பதான் செத்துறான காணத்துல அங்க செத்து போன இப்ப நீங்க என்ன கைகாரி செய்றீங்க?
இருந்து விட்டான். செய்யறது
நீ செய்யறதா இருந்தா அங்கேயே செஞ்சிருக்கணும். அப்படி இல்லையா எங்க நாட்டுக்கு வந்து ஒரு 10 நாள் இருந்து பாரு.
செய்திருக்கணும். இருந்தீங்களே.
எங்க அஸ்தினாபுரத்துல அங்க செஞ்சிருக்கணும்.
ஆமா, செய்திருக்கணும்.
இதெல்லாம் விட்டுட்டு நான் உனக்கு ஒரு இடம் கொடுத்த உடனே சொந்த இடம் ஒண்ணு கிடைச்சு போச்சுன்னு அங்க சென்று, ஏய் அந்த இடமா நான் உங்களுக்கு பிச்சை போட்ட இடம்,
விட்டு விட்டு கிடைச்சு போச்சு. பிச்சையா தானமா கொடுத்தது.
பார்த்த இடம், நீங்க சென்று இருக்கக்கூடிய அந்த நாரதர் ஒரு ஆளுன்னு அவன் வந்து சொன்னான்னு ஒப்பந்த சொர்க்கம் சேரல அப்படின்னு யாரும் செய்யக்கூடாது.
என்னங்க? ஆஹா, ஆளு சொன்னானு.
ராஜ்யம் செய்யலாமாடா?
அதிகமா பேசக்கூடாது.
செய்யலாமாடா?
அதிகமா பேசணும்.
செய்யலாமாடா?
செய்யலாமா?
செய்யலாமாடா? சூர்யா நம்ம செய்யணும்டா. ஏய், யாரும் செய்யத்தகாத ராஜசிய மகனா செய்திருக்கணும்.
தகாது.
ஏய், அப்படி செய்தாரு.
ஐயா, ஆஹா,
அப்படி செய்திருந்தாலும் நிருபம் அனுப்புனீங்க. அவன் 56 தேசம் இருக்கும். அது யாருக்கு அனுப்பியிருக்கணும்?
தேசத்தில் யார்? ஆஹா, யார்?
இருக்கக்கூடிய நான் யாரு? தனரேக படைத்தவர், அரவ கடுமையோ உங்களுடைய பணகாமுடி சேகரன்.
ஆமாங்க. ஏங்க பனங்காவட்டி சேகரன்.
இல்ல இளநீ சேர்த்து வெட்டுறது நான்.
இது என்ன கரம்?
ஏய்,
இது என்ன கரை?
தனரேக படைத்தோண்டா, தனரேக கரம்.
உண்மையிலே சொல்ல போனா 18 ரூபாய்லாம் வந்து திருவாண்ட காசு கொடுத்து மறுபடியும் வாங்கி போய் வீட்டுல வச்சா பொன்பொருள் வளருமா? எதுல வச்சாலும் வளரும்.
எதுல வச்சாலும் வளரும்.
மண்ணுல வச்சாலும் பொண்ணுல வச்சாலும் பூமியில வச்சாலும் ஏய்
வளரும். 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 அதுல வச்சாலும் வளரும், இதுல வச்சாலும் வளரும்.
இங்க வா.
ஏய், போடா போடா போடா, கூப்பிடாத போடா.
வாங்கடா.
ஏய், போடா, அடிமாடா, போடா.
யாரா?
வெடி.
போடா.
எதுடா?
அதான் அதான் கூப்பிடு.
வா. தபார் தபார், நல்ல கை வை.
சொல்லு.
வைத்தாலும் வளரும்.
வளரும்.
முடி பாத்தியா?
முடி கண்டிப்பா வளரும். நாளைக்கு காலைல கூட வளரும்.
கப கப கபன்னு அது பாரு பார், நெஞ்சில் வை.
நெஞ்சில வச்சுட்டேன், உடம்பு வளர்ந்துரும்.
உடம்பு வளர்ந்துடும். என்னடா அவனுக்கு ஒரு கொட்டங்குது?
மீதி போட்ட வாடகை கொடுத்துக்கலாம்.
ஆறு கொட்டை. நெஞ்சில வச்சாலும் அப்படி கீழே இருக்கு.
வளரும்.
குஞ்சில வச்சாலும்
குஞ்சில வச்சாலும் வளரும். குஞ்சு வளரும்னா
இப்பவே ஹைபிரிட் முருங்கை மரம் வச்சுக்கலாம்.
ஏய், அப்படி இருந்தாலும் இப்படி ராஜகுமார செய்வார்களே, என் நாட்டிற்கு போனா போன நிருபம் வரவும் ஏதாவது நிருபத்தை அழைச்சி பட்டம் கொடுக்க கூடாது.
இருந்தாலும் வரவும் ஏது படப்படாது வேண்டி ஆஹா ஆய் வரை போனோம்.
அப்படியே வேண்டி இருக்கக்கூடிய இந்த துரியோதனன் முதல் விக்கிரதன் வரை நாங்கள் 100 பேரும் எங்கே சென்றோம்?
ஓ சென்றோம்.
இருக்கக்கூடிய இந்திராபுரம் பட்டினம் சென்றோம். என் நாட்டில் இருக்கக்கூடிய விட்மாச்சாரி கிருபாச்சாரி கிருதோர்கள் சொல்லக்கூடிய அனைத்து குருபேர்கள் சென்ற போது
ஆஹா அல்ல ஆசாரி கிளம்பிடுங்க, சோதி ஆசாரி தவிர அவர் தான் கூத்து பார்க்க வரல.
எதுக்கு நாங்க நம்ம வீரர்கள் செய்ய போறாங்க போய்.
ஓ எந்த ஆசாரியா?
ஏய், வீட்மாச்சாரிடா.
ஓ ஓ வீட்மாச்சாரியா? குருமேரியர்கள் ஆசிரியர்கள். வாயை காட்டாத.
ஏன் என்ன பண்ணலாங்கிற?
ஓ மழை நேரமாகுது.
நஞ்சு போயிருக்கோம்.
சரவணா.
ஏய், அப்படியே இருந்தாலும் நாங்கள் சென்ற போது எங்களுக்கு கூட்டு முதல் மரியாதை கொடுத்துருக்கணும்.
ஐயா இருந்தாலும்
அதை செஞ்சீங்களா?
கொடுத்திருக்க வேண்டும். செய்யல இல்லை.
அதுவும் கிடையாது. நான் சென்றேனே, அவன் வச்சிருக்க மாளிகை அது எப்படி மாய மாளிகை, உயர்ந்த வாய்ப்படி தாழ்ந்ததாகவும் தாழ்ந்த வாய்ப்படி உயர்ந்ததாகவும் அப்படி தெரியாமல் நான் நடக்கூடிய நேரம் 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 நேரத்துல இந்த முடியாதப்பட்டது.
ஆமா எப்படி? ஆமா. ஆஹா
அந்த உயர்ந்த வாய்ப்பாடு தான் செல்லக்கூடிய நேரம். அந்த உயர்ந்த வாய்ப்பாடு அங்கே தாழ்ந்து ஆகி போச்சு. அந்த மாய மாளிகை இந்த முடியாகப்பட்டது.
தாழ்ந்ததாக இருந்தது. ஆஹா ஓ எடுத்து ஆஹா
அந்த இடத்துல இடித்து இதுல இருக்கிற முத்து ரத்தின பாலம் பொன்பரை சொல்லக்கூடிய அனைத்து பொன்பர்களுமே கீழே சிதறியன.
இதுல இதுல என்ன இருக்குது?
ஆமாம்பா, முத்து ரத்தின சொல்லக்கூடிய அனைத்து பொன்பர்களும் இருக்கிறான்.
இதுலயா?
ஆமாண்டா.
இது முத்துரத்னம்.
ஏய் வீடாக்காதரா கிடைக்காது.
அதெல்லாம் வயல்கல்ல வாங்கி பொட்டை வாங்கி ஒட்டிக்கணும். முத்துரத்னம் பாலமா இது?
அது கூட கிடைச்சிரும், இப்ப இது கிடைக்காதுடா.
ஐயா
உண்மைடா காடு போனா. அப்படி இருந்தாலும் பார்த்தேன், இது ஏதாவது நான் சொல்லி 32 தலைமுறை அதை பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும்.
இருந்தாலும் ஆஹா ஏது தெரிஞ்சிருக்கு.
ஐயா இது மன்னன் என் பாட்டை வளரக்கூடிய ஐயா இது மன்னன் ஆண்ட முடி, இது வீணாக கூடாது.
ஆஹா முடி
அப்படியே வேண்டி நான் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா கீழே உட்காந்து பொறுக்கிறேன்.
வேண்டி
பொறுக்கிற நேரம் வரேன் பார்த்தார் யாரு?
ஆஹா யார்?
அந்த திரௌபத தேவியும் அந்த கரிபாயன் பார் வீம பையன் வாடல் நின்று கொண்டு நான் பொறுக்கிறத பார்த்துட்டு ஏ பொறுக்கி துரியோதனா
தேவி. ஆஹா பார்த்து பொறுக்கு தெரியாது. பொறுக்கு.
பொறிக்கு துரியோதனன்.
கேளு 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 கேளு. என்ன துரியோதனன் நானு?
ஓ, நாம என்ன மாதிரி ஆளு?
கேட்கலாமாடா?
நம்மளை பார்த்து கேட்கிறாரு.
என் ரத்தம் கொதிக்குது.
ஐயா, ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, மகாராஜா ரத்த கொதிப்பே.
சிம்முல வைக்கணும்பா.
ஐயா, ரத்தம் கொதிக்கிறது.
ஏய், பார்த்து இவன் என்ன அங்க சிரித்த சிரிப்பை நாம் நெருப்பாக வேண்டும்.
ஆஹா. ஏய், சிரிப்பை நெருப்பாக்கணும்.
அந்த தினத்திலிருந்து எனக்கு தூக்கம் கிடையாது, உறவு கிடையாது.
ஆஹா.
நான் எப்படி வாழ்ந்து வருகிறேன்? என் வெற்றியார் அந்த தினத்திலிருந்து எனக்கு உறக்கம் கிடையாது, உண்ணுவது கிடையாது.
ஏய். நேரத்தில் இல்லை, கிடையாது.
அது எப்படியாலும் அந்த திரௌபதி தேவி சிரித்த சிரிப்பை நெருப்பாக வேண்டும்.
ஆஹா. தேவி, அட பாவி, ஒரு பெண் சிரிக்க நாம் ஜென்மம் எடுத்து விட்டோமே.
ஏய், ஜென்ம எடுத்துல இந்த உயிரை வச்சு இருக்கலாமாடா நானு?
ஊன் உறக்கம் இல்லை.
செத்து போடா.
அது ஏன் ஒரு ஆம்பளை பார்த்து நம்ம செய்து சிரிச்சிருக்கலாம்.
ஒரு பெண் சிரிக்க
ஒரு சிரிக்கி
ஜென்மம் எடுத்தவனா நானு?
ராகுல உங்க அம்மால ஏன் பார்த்து
என்ன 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 என்னடா
ஆலயத்துல இருக்கிறம்பா, வேண்டாம் வேணாம், நம்ம காப்பு கட்டணும், காப்பு நூல் கட்டணும்.
அதெல்லாம் எங்கடா நடக்க போகுது? எது நடக்காதுடா.
அதுதான் நான் இருக்கிற
சும்மா புரிஞ்சுக்கிற பாரு நீ கரெக்டா.
ஐயா.
இந்த ஜென்மத்தை நீ சொல்ற மாதிரி இந்த ஜென்மத்துல ஏதுனா ஒரு ஒரு மாசம்
ஆமாங்க, வீட்டுல சாப்பிட்டா ஒரு வீட்டு சாப்பாடு.
ஆமா, ஊர்ல சாட்டா
ஆமா, ஹோட்டல்ல சாப்பிட்டா பெரிய பெரிய ஹோட்டல் சாப்பிடலாம், வா பாத்துக்கோ.
அது போனால் போகட்டும்.
இருந்தாலும் நெருப்பாக்க வேண்டும் என்று தினத்தில் வந்துருங்க.
இந்த தினத்திலே நான் வந்திருக்கிறேன், போலாமா?